kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் எப்போவுமே வந்து புஷ்கர் ஸ்நானம் வந்து மிஸ் பண்ணவே மாட்டேன். எங்கெல்லாம் புஷ்கர் எப்போல்லாம் வருதோ அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கண்டிப்பாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். ஏன்னா ஒரு நதி ஸ்நானம் அப்படிங்கிறதே வந்து ரொம்பவும் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். அதுவும் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அந்த நதி ஸ்நானம் எவ்வளவோ நல்லது. எனக்கு அது ரொம்பவும் பிடிக்கும். அதுதான் அதில் இன்னும் என்ன நல்லதுன்னு டீப்பாக போனால் சாஸ்திர சம்பிரதாயத்தில் வந்து ரொம்ப அமோகமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கு. அது வெறும் புண்ணியத்துக்காக மட்டுமானா கிடையாது, எவ்வளோ கர்மாக்களை அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தது ஒரு புஷ்கருங்கிறது. அதே மாதிரி தான் கும்பமேளா கூட. 2 கும்பமேளா போயிருக்கேன், பட் புஷ்கர் நிறைய போயிருக்கேன். ஸோ போன வருஷம் வந்து இந்த வருஷம் நர்மதா புஷ்கர் வருதுன்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் மறந்துட்டேன், கம்ப்ளீட்டாக மறந்துட்டேன், ஞாபகத்திலேயே வரல. அப்போ வந்து திருப்பதியில் வந்து இஸ்கானில் ஒரு பிஆர்ஓ இருக்கார், லீலா பிரசாத்ன்னு நாங்கள்லாம் சொல்லுவோம் அவரை. அவருக்கு நான் திடீர்னு சொல்லி ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரபு எங்கே இருக்கீங்க, இந்த மாதிரி திருப்பதிக்கு வந்து சில பேர் வரணும்னு ஆசைப்பட்றாங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்கறதுக்காக போட்டேன். இல்லை மாதாஜி, இப்போ எலெக்ஷன் டைமு, சான்ஸே கிடையாது, யாருக்குமே ஹெல்ப் பண்ண முடியாது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. சரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு, நீங்கள் எங்கே இருக்கீங்க பிரபுன்னு கேட்டால் நர்மதாவில் இருக்கேன் அப்படின்னார். என்ன பிரபு என்ன விசேஷம், எதுக்கு நர்மதா வரைக்கும் போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். நர்மதாவில் புஷ்கர் நடந்துகிட்ருக்கு, என்ன மாதாஜி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னார். ஐயோ தெரியாதே பிரபு, எப்போ வரைக்கும் நடக்குது அப்படின்னு கேட்டேன். மே 12ஆம் தேதி வரைக்கும் தான் நடக்குது. ஆனால் நான் மே 12ஆம் தேதி ஆர்யாவுடைய கிராஜுவேஷனுக்காக ஊருக்கு போகிறேன். ஐயோ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரே டென்ஷனு, போகிறதா போகக்கூடாதா, எப்படி போகிறது, எப்படி முடியும், எனக்கு அங்கே யாரையுமே தெரியாது. ஆக்சுவலாக கொஞ்சம் ஏர்லியராக தெரிஞ்சால் யாரையாவது பிடிச்சி ஒரு லெட்டரை வாங்கி அந்த ஊரில் இருக்கிறவங்கள யாராவது ஒருத்தங்களை வந்து நம்ம ஒரு அறிமுகப்படுத்திக்கிட்டால் கொஞ்சம் போகும்போது கஷ்டம் இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு ஐயர் வேணும் இல்லையா பூஜை பண்ணுறதுக்கு, அதெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடாக கிடைக்கும். எதுவுமே இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பரவாயில்லன்னு இதுக்கு முன்னாடி புஷ்கருக்கெல்லாம் என் கூட பாலா வந்துட்டு இருந்தாங்க. இப்போ பாலா என் கூட இல்லை, அவங்க வந்து அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் நான் இப்போ தனியாக இருக்கிறதுனால ஒரு நிமிஷம் யோசித்தேன், ஒன்றும் பரவாயில்ல, நான் கிளம்புறேன், நான் போகிறேன், அவ்வளவுதானே. உடனே டிக்கெட்டை போட்டேன், கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக வந்து ஒரு 2 மாதம் முன்னாடி நான் காசிக்கு போகிறதா இருந்தேன். காசிக்கு போய் அங்கே வந்து உதயனுக்கு, அதுக்கப்புறம் என்னுடைய 2 பிரதர்ஸ் இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து நான் யமுனாவில் பூஜை பண்ணேனே தவிர காசியில் இன்னும் போய் நான் அவங்களுக்கு அந்த ஸ்ராதம்லாம் பண்ணலை. ஆனால் பெண்கள் பண்ணால் போய் சேருங்கிறது வந்து ஐதீகத்தில் இல்லை, ஆண்கள் தான் பண்ணணும். ஸோ அங்கே போய் நம்ம அந்த ஒரு பவரை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிராமணருக்கு நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். அவங்க வந்து நம்ம சார்பில் அவங்களுக்கு வந்து ஸ்ராதம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஏதோ என்னுடைய மனசாந்திக்காக இதை நான் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா எங்கள் அண்ணி இறந்துட்டாங்க, எங்கள் 2 அண்ணன் இறந்துட்டாங்க.
உதயன் சாரும் இறந்துட்டார். இவங்க எல்லாருமே கடந்த 2 வருஷத்துக்குள்ளே இறந்தவங்க. அதனால் இவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக பண்ணணும். போய் நம்ம போய் ஒரு காசியிலையும் கயாலையும் பண்ணிட்டு வந்துடணும். ஏன்னா கயாவில் ஒரு தடவை பண்ணிட்டா அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்க பண்ணலாம் கூட பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. சரி, எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே, நான் போய் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கெல்லாம் நான் பண்ணிட்டேன், இவங்களுக்கு போய் கண்டிப்பாக பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி இருக்கும்போது காசிக்கு போகிறதுனா இப்போ வந்து ரொம்ப காசியில் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி நான் காசி போகும்போது காசிலேயே ஷூட்டிங்லாம் பண்ணியிருக்கோம், நிறைய ஷூட்டிங் பண்ணியிருக்கோம் அங்கே. ஆனால் இப்போ அந்த காசி இல்லை. இப்போ வந்து மோடிஜி வந்ததுக்கப்புறம் அந்த காசியை ரொம்ப பிரம்மாண்டமாக்கி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ யாரையாவது தெரியலன்னா போக முடியாதுன்னு சொல்லி எப்படியோ ஒருத்தர் பிடிச்சி பிஜேபியில் வந்து ராகவன் சார்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அவர் வந்து அந்த ஊர் ட்ரஸ்டியோடைய ஒரு நம்பர் கொடுத்தார். எப்போவாவது நீங்கள் போனீங்கன்னா அவருக்கு பேசுங்கம்மா, அவர் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொன்னார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் நான் போக முடியல. இன்ஃபேக்ட் எங்கள் ட்ரூப்பில் ரங்காவுடைய மனைவி கூட தான் நான் போகிறதா இருந்தேன். சில சமயம் இப்படி தாங்க, நம்ம வந்து பிளான் பண்ணாலும் அது நடக்காது. அவங்க 2 பேர் தான் போக முடிஞ்சது, நான் போக முடியல. சரின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ட்ரிப்பு போகிறேன்னா இந்த ட்ரிப்பு வந்து கிளம்பிட்டேன். போய் ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கேன். கிருஷ்ணா, யாரையுமே தெரியாமல் போகிறேன்னு எப்படி கிருஷ்ணா, கூட வேற துணைக்கு யாருமே இல்லை, எங்கே குளிப்பேன், எங்கே புடவையை மாற்றுவேன், இப்படி நான் வந்து என்ன கிருஷ்ணா இந்த நர்மதையில் போய் எப்படி குளிக்க போகிறேன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது டக்குன்னு எனக்கு ஞாபகத்தில் வந்தது கௌரிங்கிற பேர். இந்த கௌரி யாருன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து பாம்பே போகும்போது ஏர்போர்ட்டில் ஒரு லேடி என்கிட்ட வந்தாங்க. நீங்கள் kutty padmini தானே அப்படின்னு கேட்டாங்க. நானும் ஆமான்னு. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. தாராளமாக எடுத்துங்க, என்னால் முடிஞ்சது, இந்த ஒரு சின்ன சந்தோஷம் உங்களுக்கு கொடுக்க முடியும்னா I am very happy, please take இட்னு சொல்லி அவங்களோட நானும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உட்காந்து பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் எப்பாவது காசிக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ரொம்ப வெயிலாக இருக்கும், என்னால் முடியாது, ஏன்னா ரொம்ப தூரம் உள்ளே நடக்கணும், அதனால் கால் வந்து எனக்கு சூடு தாங்காது. ஸோ இனிமேல் நான் வந்து செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் போவேன், கொஞ்சம் வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் தான் என்னால் போக முடியும் அப்படின்னு. எப்பாவது போகிறீங்கன்னா சொல்லுங்கள், எங்கள் அண்ணன் அங்கே வந்து ட்ரஸ்டியாக இருக்கார். அட, அவர் நம்பர் எனக்கு ராகவன் சார் கொடுத்தாரு, அப்போது உங்கள் பிரதர் தான் அங்கே ட்ரஸ்டியாக இருக்காரா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, எப்போது உங்களுக்கு வந்து போகணும்னு ஆசை இருந்தால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் என் ஃப்ளைட்டில் போயிட்டேன், அவங்களும் போயிட்டாங்க. இப்போ ஏன் இந்த கௌரிக்கு ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. போபால் வந்து இறங்கிட்டேன். போபால் ஏர்போர்ட்லேருந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் இங்கே வந்திருக்கேன், நாளைக்கு நர்மதாவில் வந்து குளிக்கிறதுக்கு போகிறேன், பக்கத்தில் தான் வந்து உஜ்ஜைன் கோயில் இருக்குது, ஸோ உஜ்ஜைன் கோயிலை போய் தரிசனம் பண்ணணுன்னு பார்க்குறேன். நதியில் எப்படியோ குளிச்சிடுவேன், அது பரவாயில்ல, அது எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் போய் நான் குளிச்சுட்டு வந்துடுவேன். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு உஜ்ஜைனுடைய மகாகாலை பார்க்காம போகக்கூடாது, ஏன்னா அவர் என்னுடைய தந்தை, அந்த ஒரு ஈஸ்வரனை நான் பார்க்காம நான் கிளம்ப விரும்பலை. ஸோ ஒருவேளை உங்கள் அண்ணன்ட்ட கேட்டு இங்கே யாராவது தெரியுமான்னு கேட்டு சொல்ல முடியுமா அப்படின்னு ஃபோன் பண்ணேன். நீங்கள் வேறு, எங்கள் அண்ணன் இப்போ அந்த உஜ்ஜைன் கோயிலில் தான் இருக்கார், இருங்க நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு அவருக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அவர் சொல்லியிருக்காரு போல இருக்கு, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு. உடனே எனக்கு திரும்பவும் ஃபோன் பண்ணிட்டாங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு போகணும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை நாளைக்கு சாயங்காலமாக போகலான் இருக்கேன், ஏன்னா ரொம்ப வெயிலில் வந்து கால் தாங்காத சூடு, அதனால் ஈவினிங்காக போகலான் இருக்கேன்னா அப்படி ஒரு வெயிலுங்க. அந்த நர்மதா நதியில் போய் குளிச்சுட்டு கார்கிட்ட நடந்து வரத்துக்குள்ளே காலெல்லாம் கொப்பளம், அவ்வளோ வந்து சூடு தாங்கவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன். சரி என்ன கொப்பளமாக இருந்தா என்ன, எல்லா கர்மா கழியுது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஓடி வந்துட்டேன். போய் குளித்து நல்ல பட் அருமையான ஒரு ஸ்நானம், அது அற்புதமான ஒரு ஸ்நானம். நல்லபடியாக குளிச்சுட்டு சாமியை வேண்டிட்டு ஓடி வந்துட்டேன். சரின்னு சொல்லி அடுத்த நாள் சாயங்காலம் வந்து அவங்க ஏற்பாடு பண்ணாங்க. ரமணன் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து என் வாழ்க்கையில் என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா கூட்டம் அந்த மாதிரியான ஒரு கூட்டம், 5 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் வந்து குட்டி பத்மினிக்கு மட்டும் தரிசனம் ஏற்பாடு பண்ணணுன்னா ரொம்ப பெரிய விஷயம். சரின்னு சொல்லி சாயங்காலம் அங்கே போனால் அங்கே குஞ்ச விகாரின்னு ஒருத்தர்கிட்ட தான் அவர் சொல்லிட்டு போயிருந்தார். அந்த குஞ்ச விகாரி என்ன பண்ணாருன்னா, என்னை கூட்டிகிட்டு போய் உள்ளே வந்து ஒரு பெரிய யாகம் நடந்துட்டு இருந்தது. அந்த யாகத்தில் கொஞ்ச நேரம் உட்காருங்கம்மா, அங்கே தான் உஜ்ஜைன் கோயிலுடைய ட்ரஸ்டி உபாதைய சார் இருக்கார், அவரையும் மீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவர் சொன்னால் தான் தரிசனம் கிடைக்கும், அவர் சொல்லுவாரா இல்லையா எங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நீங்கள் உள்ளே வந்துடுங்க, உங்கள் முகத்தை பார்த்து அவர் ஏதாவது மனசு இறங்கி அவர் உங்களுக்கு வந்து கோயிலுக்குள்ளே அனுமதிச்சாருன்னா போகலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, எந்த ஒரு விஐபியாக இருந்தாலும் சரி இப்போ தரிசனங்கிறது ரொம்ப ரொம்ப டைட்டு. இருந்தாலும் ரமணன் சார் சொன்னதுனால நான் உங்களை உள்ளே கொண்டு போயிடுறேன், ஆனால் மகாகாலை பார்க்க முடியுமா முடியாதாங்கிறது அது உங்களுடைய அதிர்ஷ்டம் அப்படின்ட்டார். இது என்னடா இது, இவ்வளோ பக்கத்தில் வந்துட்டு சாமி என்னை வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணுறாருன்னு உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன இது. ஆனால் அதே சமயம் எப்போவுமே எதுவாக இருந்தாலும் நல்லதுக்குன்னு எடுத்துக்கிறேன்னா பரவாயில்ல, கோயிலுக்குள்ளே காலை வச்சிட்டோம், ஒருவேளை அந்த மூல விக்கிரகத்தை பார்க்க முடியலன்னா என்ன, அதை தான் நான் தினமுமே சாயங்காலம் 6 மணிக்கு நான் எப்போவுமே ஃபோனில் வந்து மகாகாலுடைய அந்த பாட்டை சாயங்காலம் வந்து அந்த பிரதோஷ சமயத்தில் நான் கேட்பேன். அதனால் அதுவே எனக்கு திருப்தி தான். இவ்வளோ தூரம் வந்து உங்கள் கோயிலுக்குள்ளே கால் வச்சது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நான் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டேன். அந்த மகா பெரிய யஜ்ஞம் பண்ணிகிட்ருக்காங்க, அதில் போய் என்னையும் உட்கார வச்சாங்க, நானும் உட்காந்துருந்தேன். அங்கே வந்து ஒரு இன்னொரு சங்கர பீடத்துடைய ஒரு அதிபதி அங்கே இருந்தார், ஒரு ஜியர்னு சொல்லுவாங்க, அவரையும் பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இந்த உபாதையை அவர்களுக்கு வந்து என்னை அறிமுகப்படுத்தினாங்க. அவருடைய சிஸ்டர், மனைவி எல்லாருமே அங்கே இருந்தாங்க. அவர் ரொம்ப நல்லா பேசினார். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, அம்மா கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணணும் பரவாயில்லையா, உடனே என்னால் உள்ளே அனுப்ப முடியாது, கொஞ்சம் டைம் ஆகும் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டார். அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, தரிசனம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம், ஒருவேளை முடியலனாலும் நீங்கள் அதுக்காக சிரமப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல உட்காந்து நான் எப்பவும் போல் என்னுடைய ஜபங்களை வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 1 hour இருக்கும்.
அப்புறம் அவங்க வந்து சார் வந்து உங்களை உள்ளே அனுப்புறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சிருக்காரு, நீங்கள் உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து என்னை கூப்பிட்டாரு. சரின்னு சொல்லி நானும் கூட வந்து நான் என்னுடைய இஸ்கானுடைய பிஆர்ஓவான லீலா பிரசாதும் இருந்தார். ஏன்னா அவர் ஏற்கனவே நர்மதையில் இருந்ததுனால அங்கேயே இருங்க பிரபு, எனக்கு எப்படியாவது நதிக்கு தனியாக போக முடியாது, கொஞ்சம் இருங்கன்னு அவரை ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அவர் அங்கேயே ஸ்டே பண்ணியிருந்தார். அப்புறம் நானும் அவருமா போய் என்னன்னு சொல்கிறது, இங்கே மகாகாலேஸ்வரர்னா இங்கே உட்காந்து பக்கத்தில் உட்காந்து அவரை வந்து என் கூட பின்னாடி இன்னும் நிறைய 200-300 பேர் இருந்தாங்க. பட் அது ஒரு ஸ்பெஷல் தரிசனம் மாதிரி. அந்த 200-300 பேர் கூட ரொம்ப செலக்டட் பீப்புளாக இருந்தாங்க. உட்காந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து உட்கார முடிஞ்சுது. உட்காந்து பக்கத்தில் அந்த நந்தி பக்கத்துலேயே உட்காந்து அப்படியே அந்த பரமேஸ்வரனை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்பா ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இந்த மாதிரி போக போக இந்த உலகத்தில் வந்து எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தயவுசெய்து எல்லாருடைய துன்பங்களையும் துன்பங்களை குறைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரைட்டு கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி அவங்க கஷ்டப்படுறாங்க. பட் இருந்தாலும் இந்த கலியில் வந்து எல்லாருடைய துன்பத்தையும் குறைக்கிறது வந்து ரொம்பவும் ஒரு அற்புதமான விஷயம்ப்பா, உனக்கு தெரியாதா, உன் மகளால் நான் எடுத்து சொல்லணுமான்னு அவர் கூட என்னென்னமோ பேசிக்கிட்டே உட்காந்துருக்கிறேன். வள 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 வளன்னு பேச்சு. ஏன்னா வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எனக்கு ஏதாவது வேணும்னா நான் சிவன்கிட்ட கும்பிடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நான் வந்து நாராயணர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா தீட்சை வாங்கியாச்சு, தீட்சை வாங்கினதுக்கப்புறம் எல்லாமே வந்து பரம்பொருள் வந்து நாராயணர் மட்டுமே. ஆனால் மற்றவர்களுக்காக ஏதாவது சொல்லணுன்னா நம்ம கேட்கலாம். ஸோ நான் மற்றவர்களுக்காக மட்டும்தான் அங்கே வேணும்னா, எனக்காக நான் எதுவுமே வேண்டலை. ஏன்னா எனக்கு வந்து எல்லாமே என்னுடைய கிருஷ்ணனும் பரம்பொருளாக நாராயணர் எனக்கு கொடுக்கும்போது அங்கே வந்து கும்பிடணும் அப்படிங்கிறதோ கேட்கணுங்கிறதோ ஒரு அவசியம் இல்லை. பட் அவருடைய தரிசனம் கிடைச்சதே எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. வெளியில் வந்து நன்றி சொல்லிவிட்டு நான் வந்து ஊர் வந்து சேர்ந்துட்டேன். ஸோ இந்த ஒரு நர்மதை நதியோடைய ஒரு அற்புதமான ஒரு தரிசனமும் நர்மதையில் ஒரு குளிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு கிடைச்சிது. அப்போ நான் ஏர்போர்ட்டுக்கு திரும்ப வந்தபோது ஏர்போர்ட்டில் வந்து ஃப்ளைட் வந்து டிலே ஆயிடுச்சு. நர்மதாவுக்கு யார் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னா தெலுங்கு தான். முக்கால்வாசி ஆந்திராலேருந்து வந்தவங்க தான் ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது கூட்டம் கூட்டமாக வந்திருக்காங்க ஆந்திராவிலேருந்து. அதில் பல பேரை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு அந்த ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வெயிட் பண்ணும்போது ஃப்ளைட்டு டிலே ஆயிடுச்சு. அப்போ சில பேர் நான் kutty padmini அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்களாவே வந்து எங்கிட்ட பேசி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் தரிசனம் ஆச்சான்னா குட்டி பத்மினிக்கு மட்டும்தான் அப்படி ஒரு மிராக்கள் நடந்ததானா இல்லைங்க. பல பேருக்கு அதில் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, மேம் பெரிய காமெடி மேம், கோயிலுக்குள்ளே நாங்கள் போனோம், அந்த கூட்டத்தை பார்த்து எப்படிடா போக போகிறோன்னா திடீர்னு யாரோ ஒருத்தவங்க வாக்கி டாக்கியோடு எங்கள் பக்கத்தில் வந்தாங்க. அங்கே நிற்கிது பாருங்கள் பக்கி கார், அதில் ஏறி உக்காருங்க. அவங்க வந்து பேர் வந்து நிர்மலாவான்னு கேட்டாங்க. நாங்களும் என் பேர் நிர்மலா, ஆமான்னு. அந்த பக்கி கார் உங்களுக்காக நிற்கிது, அதில் ஏறி உட்காருங்கன்னாங்க. நேராக அந்த பக்கி காரில் உட்கார வச்சு உள்ளே போய் தரிசனம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறமா தான் தெரிஞ்சது அவங்க எதிர்பார்த்த நிர்மலா வேற, வந்திருக்கிற நிர்மலா வேறன்னு சொல்லி. ஸோ எங்களுக்கு இப்படி கடவுள் தரிசனம் கொடுத்தாரு மேடம் சொன்னாங்க. எவ்வளோ ஆச்சரியம் பாருங்களேன். அதாவது அவங்க அவங்க பக்திக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களுக்கு கிடைக்கிது.
அந்த ஒரு அருள். ஸோ அவங்க வந்து இதை எதிர்பார்க்கலனாலும் மிஸ் ஐடென்டிஃபிகேஷனில் அவங்கள ஒருத்தர் உள்ளே கூப்பிட்டு போய் தரிசனம் காமிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லும்போது கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நர்மதையுடைய ஸ்நானமும் மகாகாலேஸ்வரருடைய அந்த தரிசனமும் அந்த ஒரு அற்புதமான ஒரு பிளெஸிங்ஸ் உங்கள் எல்லாரையும் போய் சேரட்டும். மறுபடியும் உங்களை இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.